SOCIAL MEDIA regulate பண்ண தான் வேணும். சோஷியல் மீடியாவால் பலனடைந்த ஒருவரும் நான் ஆன்லைன் சேஃப்டியை கொண்டு வரக்கூடாது. இந்த கடுமையாக அது ஒரு அபாயமான நிலை. ஜுடிஷியரிக்கு இந்த power. Social responsibility and responsible use of social media, இந்த ரெண்டு விடயங்களும் நான் நினைக்கிறேன் மிக முக்கியமான ஒரு விடயங்கள். அதோட சேர்த்து ஆன்லைன் சேஃப்டி ஆக்டை பற்றி ஒரு சில கருத்துக்கள் சொல்லலாம்னு நினைக்கிறேன். உண்மையிலே இந்த சோஷியல் மீடியாவை பொறுத்தளவில் என்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாடு, SOCIAL MEDIA regulate பண்ண தான் வேணும். சோஷியல் மீடியான்னு சொன்னால் அதுக்கு ஒரு ரெகுலேஷன் இருக்க தான் வேணும். என்னால் கூடுதலாக சோஷியல் மீடியாவினூடாக பாதிக்கப்படுற ஒருவர் என்றதின் அடிப்படையில், சோஷியல் மீடியாவினூடாக கூடுதலாக பாதிக்கப்படுற ஒருவரின் அடிப்படையில் அது நல்லதும் இருக்குது. சோஷியல் மீடியாவால் கூடுதலாக பலனடைந்த ஒருவரும் நான் தான். என்றால் கூடுதலாக என்னுடைய செய்கிற வேலைகள், காணொலிகள் சோஷியல் மீடியா ஊடாக வைரலாகி நாங்கள் பிரபலியம் அடைந்த சந்தர்ப்பங்களும் இருக்குது. அதே நேரத்தில் பொய்யான விடயங்களை சோஷியல் மீடியா ஊடாக பரப்பி அதால் பாதிக்கப்பட்டவரும் என்றதின் அடிப்படையில் இதில் குட் அண்ட் பேட் ரெண்டும் இருக்குது. அப்போ இந்த சோஷியல் மீடியாவை ஏதோ ஒரு வகையில் நாங்கள் ஒரு ஆக்டின் கீழே ரெகுலேஷன் ஒன்று செய்ய வேண்டியது என்னுடைய நிலைப்பாடு, செய்ய தான் வேணும். ஆனால் ஆன்லைன் சேஃப்டி ஆக்ட்ன்றது அதுக்கான பதிலான்னு சொன்னால் இல்லை. இந்த ஆன்லைன் சேஃப்டி ஆக்ட் பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்த பொழுது இந்த ஆன்லைன் சேஃப்டி ஆக்டுக்கு எதிராக கடுமையாக கொண்டு வரக்கூடாது, இந்த நாட்டிலே சட்டமாக்க கூடாது என்று கடுமையாக பாராளுமன்றத்துக்குள்ளேயும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலே நான் அந்த காலப்பகுதியிலே செயல்பட்டேன். ஆனால் அதிலே நாங்கள் சொல்லும் பொழுது மிக முக்கியமான ஒரு விடயத்தை சொன்னாங்கன்னா, இந்த ஆன்லைன் சேஃப்டி ஆக்ட் இருக்கிற மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஆன்லைன் சேஃப்டி ஆக்டினூடாக ஒரு கமிஷன் ஒன்று ஃபார்ம் பண்ணப்படும். அந்த ஆன்லைன் சேஃப்டி ஆக்டினூடாக ஃபார்ம் பண்ணுற கமிஷனுக்குரிய மெம்பர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணுறது minister, president or minister. Minister, president can, minister can recommend to the president and then president will appoint. So end of the day it will be the you know, it will be whoever is in government who will appoint the person. So அதன் அடிப்படையில், அதாவது இதுக்கு இந்த பெயர்கள் முன்மொழிகிறது அந்த குறிப்பிட்ட அமைச்சர், அந்த நேரத்தில் டிரான் அலஸ் இருந்தவர். அப்ப அப்படி ஒரு நிலைமை வந்தால் ஒரு கமிஷன் நாட்டிலே இருக்கிற சோஷியல் மீடியாவை ரெகுலேட் பண்ணுமாக இருந்தால் அது ஒரு அபாயமான நிலை வரும்ன்றதுக்காக நாங்கள் இதை கடுமையாக எதிர்த்து. ஆனால் அதிலே நாங்கள் அதுக்கு மாற்று வழியாக சொன்னது என்னன்னு சொன்னால், இதில் இருக்கிற ஜுடிஷியரிக்கு இந்த பவரை கொடுக்கும். ஒரு பிரைவேட் பிளேன் நீங்கள் போய் உங்களுக்கு எதிராக சோஷியல் மீடியாவில், இப்போ உதாரணத்துக்கு டாக்டர் ஸ்ரீநாத் ஊடக பிரிவு, எங்களோட கந்தசாமி பிரபு, எங்களோட என்டிபி எம்பிக்கு எதிராக ஏதாவது ஒரு மெலிஷியஸ் புலியான கண்டென்ட் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாருன்னு சொன்னால் அவருக்கு நீதிமன்றத்தை நாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று நாங்கள் கொடுக்க சொல்லி கேட்கிறோம்.
நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்தினூடாக ஒரு கமிஷனுக்கு கொடுக்காமல், ஒரு 5 பேர் கொண்ட கமிஷனுக்கு கொடுக்காமல் அதை லாஸை ஸ்ட்ரென்தன் பண்ணி ஜுடிஷியரியை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்கன்றதை நாங்கள் கேட்டது. அப்ப அந்த வகையில் இதை ஏன் நான் சொல்றேன்னு சொன்னால், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வரும் பொழுது ஆன்லைன் சேஃப்டி ஆக்டை ரிப்பீல் பண்றன்றது அவங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலே இருக்கின்றது. அவங்களோட வளமான நாடு ஏதோ ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ ஒன்று இருந்தால் நல்ல காலம் பிரபு போயிட்டார், இல்லாட்டி அவர் இருக்கக்கூடிய இதை சொல்றது கஷ்டமா இருந்திருக்கும். அவங்களோட அந்த மேனிஃபெஸ்டோலே இருந்தது, நாங்கள் ஆன்லைன் சேஃப்டி ஆக்டை ரிப்பீல் பண்ணுவோம். பயங்கரவாத PTA repeal பண்ணுவோம்னு சொன்னாங்க. இப்போ ரிப்பீல் இல்லை, இப்போ ரீப்ளேஸ். அது மாதிரி ஆன்லைன் சேஃப்டி ஆக்டையும் நான் என்ன பொறுத்தளவில் ரிப்பீல் ஒரு நாளும் இவங்க செய்ய மாட்டாங்க. மேபி ரீப்ளேஸ் பண்ணும் பொழுது எங்களுடைய இன்புட்டையும் நாங்கள் கொடுக்கக்கூடிய வகையாக இருக்க வரும். அந்த வகையிலே நான் நினைக்கிறேன் இந்த மாவட்ட ரீதியாக I hope you all are doing these programs across the districts, not only just in Batticaloa. Because I think it's important that you educate local journalists and also civil society activists and also just common citizens about the dangers of Online Safety Act, and also educate the public about the dangers of not having any regulation for online social media. That is not acceptable as well. There has to be some regulatory regulation so that you can't post malicious content. So on that note, அந்த வகையில் இது ஒரு மிக முக்கியமான விஷயம். நாங்கள் ரெஸ்பான்சிபிள் SOCIAL MEDIA சம்பந்தமாக the declaration ஊடாக உங்களுடைய objective, I hope you achieve your objectives through this, and our fullest cooperation and our support will always be there. எங்களுடைய முழுமையான ஆதரவும் எங்களுடைய முழுமையான தேவை ஏற்பட்டால் இது சம்பந்தமாக மேலதிகமாக செயலமர்வுகளிலே பேசுவதற்கு தேவைப்பட்டாலும் சரி, இது சம்பந்தமாக சமூகத்துக்குள்ளே ஒரு விழிப்புணர்வு செய்வதற்கு தேவைப்பட்டாலும் சரி, அதுக்கான எங்களுடைய பூர்ணமான ஒத்துழைப்பு இருக்கும்.